இன்றைக்கு நாங்கள் பாரிஸில் ஜோர்தான் என்ற இடத்துல அல்லது பிளாஸ் தி ஃபெத் இரண்டு மெட்ரோக்கும் நடுவில் முருகன் ஆலயத்தில் நிற்கிறோம். இது ஜோர்தான் முருகன் ஆலயம் என்றும் சொல்லப்படுது, ஸ்ரீ முத்துசுவாமி ஆலயம் என்றும் சொல்லப்படுது. அந்த ஆலயத்துக்குள்ளே தான் நான் நிற்கிறேன். இன்றைக்கு கௌரி காப்பு எடுத்து நோன்பு முடிஞ்சு எல்லாரும் வீட்டை போயிட்டு அதுக்கு பிறகு தான் அந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். இறைவி இறைவன்கள் எல்லாரும் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கணும். கோயிலுக்குள்ளே வந்தோடனே அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த வடிவம் மிக அழகாக இருந்தது. கோயிலுக்கு போகணுன்னா அமைதியாக இருக்கும், சில நேரம் லைட் வெளிச்சங்கள் எல்லாம் ஒரு இதாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஜோர்தான் கோயில் வந்து மிக பெருசாக இருக்குது, விசாலமாக இருக்குது இந்த மண்டபம். இந்த மண்டபத்தில் வந்து வழிபடுறதும் சரி, இறைவர்களுடைய அழகும் சரி, தோற்றங்களும் சரி மிக அழகாக இருக்குது. வாங்க என்னோட. இங்கே வந்து பிள்ளையார் இருக்கிறார். வாடா மல்லிகை, சாமந்தி, இன்னும் பல மலர்களை அணிஞ்சு மிக அழகாக இருக்கிறார் விநாயகர். அதுக்கு பிறகு ஸ்ரீ முத்துசுவாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு முருகன் சிலை, மிகப்பெரியவராக இருக்கிறார். அவரை பார்க்க உண்மையிலேயே நான் இலங்கையில் பார்க்குற ஒரு ஒரு தெய்வ சிலையை பார்த்தது போல மிக அழகாக இருக்கிறார். அவர்களுடைய தோற்றமும் அவர்களை அலங்கரிச்சிருக்கிற முறையும் மிக அழகாக இருக்குது. வேலோட அவர் இருக்கிறார். முருகன் என்றால் எனக்கு முருகனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அந்த முருகன் என்ற இதில் இன்றைக்கு இந்த முருகன் ஆலயத்துக்கு வந்தது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு இங்கே வந்திருக்கிறேன். இது பிறகு இந்த பக்கம் அம்மன் பச்சை நிற சேலையோட வளையல்கள் எல்லாம் காப்பெல்லாம் வச்சு தேசிக்காய் மாலை போடப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். பிறகு இங்கேயும் முருகன் தான்.
வசந்த மண்டபம்.
வசந்த மண்டபம் என்று சொன்னால் இவரைத்தான் நாங்கள் எடுத்து உள்ள வீதி இந்த தூக்கி சுத்துற ஒரு சாமி வசந்த மண்டப சாமி சொல்லுவோம். நல்லூர்ல வந்து வசந்த மண்டபம் என்றாலே மிக பெருசா இருக்கும். ஆனா மிக விரைவில் இந்த ஆலயமும் நல்லூர் அளவுக்கு வராட்டிலும் மிகப்பெரிய ஆலயமா வளரணும் என்று முருகனை வேண்டிக் கொள்றோம். இங்க வந்து பைரவர் இருக்கிறார்.
பைரவர்.
தெய்வீகம் நிறைஞ்ச ஒரு அழகான ஆலயம். பாரிஸில் இருக்கிற நீங்கள்.